இந்த ஊர் தலைவர் யாரு? சரிதானா? இது நான் விட்டதா?
ஆ சரிங்க சார்.
இந்த ஒரே வெயில இருந்து வந்து கொண்டு வந்து
உடனே இங்கே செட் ஆகிட்டா
இந்த பக்கம் அங்க பண்ணிக்கோ.
நீங்கள் வரும்போது வீடியோ தான் எடுத்து.
என்ன ஏற்பாடு பண்றீங்க?
சரி, எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்காங்க இங்க? Seventy four. Seventy four இருக்காங்க. Okay, good. Seventy four is fine. சரி, நல்லா.
இல்லை, சஃபிஷியண்ட்டே இல்லை சார், சஃபிஷியண்ட்டே இல்லை, திருப்தி அப்புறம் இல்லை.
ஆ ஆ திருப்தி எப்படின்னு சும்மா இருபது ஒரு திட்டத்தை இன்னைக்கு நம்ம தலைவர்கள் ஆரம்பித்து எந்த பகுதியிலெல்லாம் கட்டிடங்கள் தேவை
தலைவர்.
வனத்துறையிடம் பெற்று அதுக்குன்னு சொல்லி அவங்களுக்கு வேற பூமியை கொடுத்து காசை கொடுத்து கண்களாக எண்ணிக்கொண்டு முதலில் எல்லாம் ஆரோக்கியம் இருக்கணும், அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் தேவைன்னு சொல்லி இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்துக்கு, சின்ன சின்ன மாவட்டம் இந்த மாவட்டத்துக்கு நமது இவர் எம்பி அவர்கள் உடைய ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க மத்திய அரசாங்கம் இருந்து, அதாவது இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கே பத்து தான் மெடிக்கல் காலேஜ் தான் கிடைச்சது, பதினோராவது மெடிக்கல் காலேஜாக வேணும்னு சொல்லி அவருடைய ஒரு கோரிக்கைக்காக அங்கிருந்து வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்தாரு. ஆனால் கொடுத்ததை இதில் எப்படின்னா நாற்பது சதவீதம் மத்திய சர்க்கார் பணம், அறுபது சதவீதம் நம்ம பணம், இதில் மாநில சர்க்கார் பணம். நம்ம முதலமைச்சர் அவர்கள் அதை மிகச் சிறப்பாக கட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த துறை பிடபிள்யூடி மினிஸ்டர்கிட்ட சொல்லி, தொடர்ந்து உள்ளூர் அமைச்சர் என்ற எங்களுக்கு சொல்லி, உள்ளூர் மாவட்ட ஆட்சியர்களுக்கு சொல்லி, நாங்கள் வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை அதை போய் ஆய்வு பண்ணி அந்த மெடிக்கல் காலேஜ் எப்படி கட்டுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்து, எனக்கு தமிழ்நாட்டிலேயே நீங்கள் தெரிஞ்சவங்க படித்தவங்க நிறைய ஊரில் இருப்பீங்க, வேலை செய்கிறவங்க இருக்காங்க, கேட்டு பாருங்க, இவ்வளோ அழகான ஒரு மெடிக்கல் காலேஜ் வந்து தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் கிடையாது. அங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சும்மா கட்டிடம் கட்டுறாங்கன்னு நேராக கட்டி அடுக்குமாடிகள்.